பிரைம் வீடியோ ஹிஸ்டரியிலேயே மிகப்பெரிய சாதனை படைத்த Superstar Rajinikanth அவர்களுடைய coolie திரைப்படம். அதாவது coolie திரைப்படம் வந்து சமீபத்தில் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி அமேசான் பிரைம் வீடியோவில் ரிலீஸ் ஆகியிருந்தது. அந்த திரைப்படம் தான் கோலிவுட்லேயே அதிகமாக பார்க்கப்பட்ட ஒரு திரைப்படமாக மாறி இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் வீக்கெண்டில் அஞ்சாவது இடத்துல வந்து அன்னபூர்ணி திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து three point one million views வந்து வந்திருந்தது. அதே போல் மகாராஜா திரைப்படத்துக்கு வந்து three point two million views first வீக்கில் வந்திருந்தது. விஜய் அவர்கள் நடித்த கோட் படத்துக்கு வந்து three point eight million views வந்திருக்கு. அமரன் திரைப்படத்துக்கு வந்து four point one million views வந்திருக்கு. இப்போது சூப்பர் ஸ்டாருடைய coolie படத்துக்கு வந்து four point seven million views வந்திருக்கு முதல் வீக்கெண்டில். தியேட்டர்லையாக இருந்தாலும் சரி, ஓடிடிலையாக இருந்தாலும் சரி, நான் எப்போவுமே ரெக்கார்ட் படைச்சிக்கிட்டே தான் இருப்பேன். ரெக்கார்ட் மேக்கரும் நான் தான், ரெக்கார்ட் பிரேக்கரும் நான் தான் அப்படின்னு தலைவர் சொல்லி அடிச்சிருக்காங்க.